கிழக்கு தொடர்ச்சி மலையின் அழகான பகுதியான கொல்லிமலை அதன் இயற்கை எழிலுக்காக மட்டும் இல்லாம பயணிகளின் சவாலான மலை பாதைக்காகவும் பிரசித்தி பெற்றது. இந்த சாலையில ஏறக்குறைய எழுபது கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குங்க. அனுபவம் வாய்ந்த வாகன ஓட்டிகளுக்கு கூட ஒரு சவாலான அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த வளைவுகள் கொல்லிமலையின் தனித்துவமான அடையாளமா திகழுது. ரொம்ப த்ரில்லரான விஷயங்களை விரும்புற பயணிகள் கண்டிப்பா இந்த சாலையை விரும்புவாங்க. இந்த சாலையில அடிக்கடி டிராவல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல செங்குத்தான மலைப்பகுதிகளில் சாலை அமைக்கிறது ஒரு பெரிய சவாலா இருந்திருக்கு. சோ அப்போ மலைச்சரிவுல வாகனங்கள் எளிதா ஏறவும் பாதுகாப்பா இறங்கவும் இந்த கொண்டை ஊசி வளைவுகள் பொறியியல் நுணுக்கத்தோட உருவாக்கியிருக்காங்க. அதாவது ஒரு பெண்ணுடைய கொண்டையில செருகப்படக்கூடிய ஊசியின் வளைவு போல இந்த சாலைகள் இருக்கிறதாலதான் இதுக்கு கொண்டை ஊசி வளைவுகள் அப்படின்னு பேர் வந்துச்சு. இந்த வளைவுகள் மலையை சுழற்சி முறையில மேல் நோக்கி ஏற உதவும் வகையில அமைச்சிருப்பாங்க. ஒவ்வொரு திரு